சார், டமாடா ஸ்கூல்ல இருந்து வந்த சார் நீங்க தானே?
ஆமாம் மேடம், ஆமாம்.
ஆ.
என்னாச்சு மேம் கையில்?
ஐயோ இது பரவாயில்ல சார், வாங்க சார், Please welcome.
ஆ. ம்.
என்ன பார்க்குறாரு சார்? உட்காருங்க சார்.
ஏங்க வீடாங்க இது? வீட்டுக்குள்ளே வந்த மாதிரியே இல்லைங்க.
சார் நேற்று தான் சார் இதை தொடச்சி என் கையெல்லாம் உடச்சிக்கிட்டேன்.
இல்லைங்க, கோயிலுக்குள்ளே வந்த மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க.
ஓ சார், சாமி சார், உட்காருங்க சார்.
எங்கே ஆழியா?
தோ கூப்பிடுறேன் சார். ஆழியா, யார் வந்திருக்காங்கன்னு பாரு. ஆ?
மா, இதை பிடிங்க. மா, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
ஏ நல்லாரு நல்லாரு. ஐயோ
சார், என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
மாமா மாமா வேண்டாம். என்னம்மா இதெல்லாம்?
மாதா பிதா குரு தெய்வம், இவங்களெல்லாம் வேண்டாம எப்படி?
இப்போவே என் ஹார்ட்டை ரொம்ப டச் பண்ணிட்டேம்மா.
இதுக்கே இப்படின்னா இன்னும் நிறைய இருக்கு. சார் உட்காருங்க sir.
ஆ ah என்னம்மா ஆச்சு?
Sir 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 பின்னாடி பெண் இருக்கு, குத்திக்கிச்சுன்னா.
மா நீ ஏம்மா நிற்கிற? உக்காருமா.
பெரியவங்க முன்னாடி உட்கார்றது அவ்வளோ நல்லது இல்லை சார்.
மா இப்படிலாம் பேசி என்ன சின்னவனாக்காதம்மா, உக்காருமா.
நீங்கள் சொல்கிறதுனால உட்கார்றேன் சார்.
சார் பேசிட்டு இருங்க, நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன் சார்.
நோ, நீங்கள் காஃபி போட்டால் அவர் என்ன ஆகுறது?
என்னாச்சு?
அது வெயிலில் வந்திருக்கீங்க, இப்போ காஃபி குடித்தா உடம்புக்கு நல்லது இல்லை. நீங்கள் வேணா சில்லுன்னு மோர் குடிக்கிறீங்களா?
ஆ
என்னது மோரா?
ஏன் என்னாச்சு?
அது குடிச்சா ஒன்ஸ் மோர் கேட்பீங்கன்னு சொல்கிறாங்க.
ஆஹா,
அம்மா போங்கம்மா, சமாளிச்சிடுறேன் போங்க.
ம்
ஹோம்ஒர்க் பண்ணி முடிச்சிட்டியாம்மா?
சார் மோர்.
ஆ.
ம் சார் நான் போய் டிஃபன் ரெடி பண்றேன்.
நான் வரும்போதே சாப்பிட்டு வந்துட்டேங்க.
ஓ
பாடா தப்பிச்சார்.
சார்.
ஆ, ஆழியா வீட்டில் எப்படி, சமத்தா இல்லை வாலா?
ஆழியா வீட்லையா? அவ குழந்தை மாதிரியா நடந்துக்கிறா?
என்னங்க
அவ எனக்கு இன்னொரு அம்மா மாதிரிங்க. எங்களை குழந்தையா பாத்துப்பா.
ஆழியா எப்படி ஸ்கூல்லேருந்து வந்தோடனே ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிருவாளா?
<laughs> ஆழியா தானே ஹோம்ஒர்க்கு. ஓ ஹோம்ஒர்க்கு ஹோம்ஒர்க்கு.
நீங்க பேசிக்கிட்டே இருக்கீங்களா? நான் போயிட்டு வரேன்.
விளையாட போறியா?
விளையாட்டா? பாரதியார் என்ன சொல்லியிருக்காரு?
அன்னைக்கு நான் ஸ்கூலுக்கு போகலாமா? நீயே சொல்லு.
பாரதியார் சொல்லியிருக்காரு, காலை எழுந்தவுடன் படிப்பு, மாலை முழுவதும் விளையாட்டுன்னு.
ஏம்மா நீ எல்லாம் புள்ளையம்மா வளர்த்து வச்சிருக்க?
ஆ, நல்லா தான் சார் வளர்த்துருக்கேன்.
நல்லா வளர்க்கல,
இல்லை சார்.
ரொம்ப நல்லா வளர்த்து வச்சிருக்கீங்கன்னு சொன்னாமா.
ஓஹோ.